Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிறுதானியங்கள் யாருக்கான உணவு என்பதை முதலில் இந்த குதிரைவாலி, சாமை, வரகு, திணை இவைகளெல்லாம் தினந்தோறும் வரகு பொங்கல், வரகு தோசை, குதிரைவாலி சாப்பாடு, இப்படி நெல்லை, அரிசி விளைச்சலை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும். கொஞ்சம் சிந்தியுங்கள் தமிழர்களே. பொதுவான உணவு முறை என்பது எவரு கொள்ளு குதிரைக்கான உணவு, மனிதனுக்கு.
இன்னைக்கு பரவலாக வந்து இந்த சாப்பாடு விஷயத்துல பல மாற்றங்கள் இருக்கு. என்னன்னா, சிறுதானியங்கள் நிறைய சாப்பிடணும். வரகு, சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி அரிசிகள் நிறைய சேர்த்துக்கிட்டாலே நம்மளுக்கு நோய் வராமல் பாதுகாக்கலாம். நிறைய இதை பற்றின பிரச்சாரம் இன்னைக்கு அதிக அளவில் பரவுறதை நம்மளால பார்க்க முடியுது. சாதாரணமாக சாப்பிட்டுட்டு இருந்த அரிசியிலேருந்து நிறைய பேர் இது இதற்கு சிறுதானியத்துக்கு மாறிட்டாங்க. அப்படி சாப்பிடலாமா? அது உண்மைதானா? அதை பற்றிலாம் சொல்லுங்க.
சிறுதானியங்கள் யாருக்கான உணவு என்பதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள்.
சரி.
மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், படித்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அல்லது வந்து வலைதளங்களில் சொல்லுகிறார்கள், உணவு வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் கேளுங்கள்.
ம் ம்
ஆனால் உங்கள் மனதிற்குள்ளே போட்டு கேள்வி எழுப்புங்கள். நாம் இதற்கு முன்பாக இதை சாப்பிட்டு இருக்கிறோமா? நம் தாயோ பாட்டியோ மனைவியோ இதை சமைத்திருக்கிறார்களா? அல்லது அவர்களுக்கு சமைக்க தெரியுமா என்பதை முதலில் உங்களிடத்தில் கேள்வி கேளுங்கள். இந்த குதிரைவாலி, சாமை, வரகு, திணை இவைகளெல்லாம், இந்த சிறுதானியங்கள் எல்லாம் மலையும் மலையும் சார்ந்த மக்களும் சாப்பிடக்கூடிய உணவுகள், மலையில் விளையக்கூடிய உணவுகள், மலைவாழ் மக்களுக்காக படைக்கப்பட்ட உணவுகள். அதிக நார்ச்சத்து இருக்கிறது, அதே சமயத்தில் உஷ்ணத்தை தரக்கூடிய உணவுகள். இதை சமைக்கும் முறையே நமக்கு தெரியாது. நமக்கு சமைக்கவே தெரியாத ஒரு உணவை நாம் சமைத்து சாப்பிடுவது என்பது சரியா தவறா என்பதை உங்களுக்கே விட்டு விடுகிறேன். இது உடலுக்கு நல்லதா என்று சொன்னால் தின்பண்டங்களாக என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிடுவது நல்லது. ஆனால் தினந்தோறும் வரகு பொங்கல், வரகு தோசை, குதிரைவாலி சாப்பாடு இப்படியெல்லாம் செய்வது தவறு, நிச்சயமாக தவறு. இது நோய்களை உருவாக்குமா, நோய்கள் இல்லாமல் செய்யுமா என்று சொன்னால் மூல நோயை உருவாக்கும்.
உடல் சோர்வை தரும். ஏன் சோர்வை தரும் என்று சொன்னால், சத்து தான் இருக்குது என்று சொல்கிறார்களே, நீங்கள் சோர்வை தரும் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் வழக்கமாக சாப்பிடக்கூடிய உணவுகளை விட்டுவிட்டு வழக்கத்திற்கு மாறான உங்கள் பரம்பரைக்கே ஒவ்வாத, நீங்கள் கேள்விப்பட்டிராத, சமைத்து தெரியாத இந்த உணவை நீங்கள் சாப்பிடும்போது குறைவாகத்தான் சாப்பிடுவீர்கள். அப்பொழுது உங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்படுமா ஏற்படாதா? நான் சொல்லுகிறேன், இது ஒரு உணவு திணிப்பு. நெல்லை, அரிசி விளைச்சலை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும். நெல் விளையும் பூமிகளை எல்லாம் அவர்கள் ஈத்தேன் மீத்தேன் எடுக்கக்கூடிய, பெட்ரோல் எடுக்கக்கூடிய நிலங்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நம்மை வைத்து நமக்கு குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சாப்பிடாத உணவை ஏன் சாப்பிட சொல்லி வற்புறுத்துகிறார்கள்? இப்படிதான் கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை போய்விடும் என்று பல ஆண்டுகளாக சொன்னார்கள். அப்ப கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை வராது என்று சொன்னால் பஞ்சாபிலும் மேற்கு வங்காளத்திலும், அல்லது மேற்கு வங்காளத்தில் அரிசி சாப்பிடுகிறார்கள், பஞ்சாபிலும் ராஜஸ்தானிலும் டெல்லியிலும் மத்திய பிரதேசத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் உத்தரகாண்டிலும் ஜார்க்கண்டிலும் பீகாரிலும் சர்க்கரை நோயே இல்லாமல் இருக்க வேண்டுமே. கொஞ்சம் சிந்தியுங்கள் தமிழர்களே, என் இனத்தினுடைய தமிழ் சொந்தங்களே, கொஞ்சம் சிந்தியுங்கள். உங்கள் மீது ஏன் இந்த உணவுகள் திணிக்கப்படுகிறது? நாம் காலங்காலமாக சமவெளி பகுதியில் இருப்பவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுதானிய உணவு என்பது கம்பு, கேழ்வரகு, கேப்பை கூழ், கம்பங்கூழ், இவைதான் நமக்கு சிறுதானியத்தில் செய்யப்பட்ட கேப்பை களி, கம்பங்களி, இவைதான் நமக்கான உணவுகளாக இருந்தது. அது கூட தமிழ்நாட்டில் கொங்கு நாட்டு பகுதியில் இதை பயன்படுத்துவார்கள். செட்டிநாட்டு பகுதியில் குழி பணியாரம் செய்வார்கள். அங்கே அசைவ உணவுகளை விதவிதமாக செய்வார்கள். கடற்கரை ஓரங்களில் நல்ல மீன் உணவுகள் கிடைக்கும். இப்படி நிலப்பகுதிகளை பிரித்து அந்தந்த பகுதிகளில் ஒரு உணவு முறை இருந்தது. பொதுவான உணவு முறை என்பது எவருக்கும் இல்லை, இல்லை, இல்லை என்பதை தெல்ல தெளிவாக நான் சொல்லுவதை கேளுங்கள். நான் சொல்லுவதில் தவறு இருந்தால் சிந்தித்து பாருங்கள், கேள்வி கேளுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். கொள்ளு குதிரைக்கான உணவு, மனிதனுக்கு அது மருந்து. வரகும் சாமையும் தினையும் மலைவாழ் மக்களுக்கான உணவு, சமவெளி மக்களுக்கான உணவு என்று சொன்னால் கம்பங்கூழும் கேப்பை கூழும் இவைதான் உணவு, சோறு தான் உணவு. இந்த உணவுகளை நீங்கள் சரியாக இனம் கொண்டு கொண்டு சாப்பிடுங்கள், நிச்சயமாக நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த சிறுதானியத்தை திணிப்பதனுடைய நோக்கம் நெல் விளைச்சலை முழுமையாக அழிக்க வேண்டும். நெல்லே இங்கே தஞ்சாவூர் மண்ணில் விளையக்கூடாது. வடார்காடு, தென்னார்காடு மாவட்டங்கள் என்று பழைய மாவட்டங்கள் இருக்கிறது, இங்கேயெல்லாம் விளையக்கூடாது. நெல் எங்கேயெல்லாம் விளைகிறதோ அந்த பூமிக்கடியில் பெட்ரோல் வளங்கள், ஈத்தேன் மீத்தேன் வளங்கள் அப்படியே புதைந்து கிடக்கிறது. அதை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக உணவு திணித்தல் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சரியாக முன்னேற்பாடுடன் இருந்து கொள்ளுங்கள். இதுவே என்னுடைய ஆலோசனை.